வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தொழிலாளர்கள் தினம் உருவானது எப்படி என்பது பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 1ஆம் திகதியன்று தொழிலாளர் தினத்தை கொண்டாடுகிறோம். இது மே தினம் அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம் என்று அழைக்கப்படுகிறது. 1880களில் உலகின் பல்வேறு நாடுகளிலும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள் நிறுவப்பட்டது. அங்கே தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டு ஒரு நாளைக்கு 15 முதல் 20 மணி நேரம் வரை உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். இதனால் தொழிலாளர்கள் கடும் அவதிக்கு ஆளாகினார்கள். சில இடங்களில் வேலை நிறுத்தங்களும் போராட்டங்களும் அவ்வப்போது நடைபெற்றது. 8 மணி நேரம்தான் வேலை என்ற கோரிக்கை உலகம் முழுவதும் பரவத் தொடங்கியது. அப்படி 1886ஆம் ஆண்டு அமெரிக்காவின் சிகாகோவில் நடைபெற்ற தொழிலாளர் போராட்டம் மிகப்பெரிய அளவில் அதிர்வை ஏற்படுத்தியது. கிட்டத்தட்ட 2 லட்சம் தொழிலாளர்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டார்கள். ஆனால் காவல்துறையினர் போராட்டத்தை ஒடுக்க நினைத்த போது வன்முறையில் முடிந்து சில தொழிலாளர்கள் இறக்க நேர்ந்தது. இந்த போராட்டத்தை நினைவு கூறவும் தொழிலாளர் உரிமைக்காக, குறிப்பாக 8 மணி நேர வேலை என்ற உரிமையை ஒருபோதும் கைவிட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் ஆண்டுதோறும் மே மாதம் 1ஆம் திகதி உழைப்பாளர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 1889ஆம் ஆண்டு பாரிஸில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர் கூட்டத்தில் 8 மணி நேர வேலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்துச் செல்வது என்றும், 1890ஆம் ஆண்டு மே 1ஆம் திகதி முதல் உலகளாவிய தொழிலாளர் தினத்தை கொண்டாட வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இவ்வாறு பல கட்ட உரிமை குரல்களை தொடர்ந்து 1894ஆம் ஆண்டில் தொழிலாளர் தினத்தை அரசு விடுமுறையாக அமெரிக்கா முறையாக அங்கீகரித்தது. தொழிலாளர் தினம் என்பது தொழிலாளர்களின் கடின உழைப்பை அங்கீகரிப்பது மட்டுமல்லாமல் அவர்களின் உரிமைகளை பற்றிய விழிப்புணர்வை அவர்களுக்கு கற்பிப்பதோடு அதிகார வர்க்கத்தினரின் சுரண்டல்களில் இருந்து அவர்களை காப்பாற்றுவதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது. இவ்வாறு இன்றும் தொழிலாளர் தினம் அனைத்து நாடுகளிலும் வெகு விமர்சையாக மே மாதம் 1ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.